ஒரு வேறு வீட்டுடைய தலையெழுத்தையும் மாற்றும், கெட்ட சக்திகளை விளக்கும், பணத்தை வர வைக்கும், நிம்மதியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், சொர்ணத்தை இருக்கும். இப்படி ஒரு சக்தியான ஒரு வேர் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கு, நமக்கு அதை பத்தி தெரியறதில்லை. சாராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். எருக்கன், எருக்கன்ல வெள்ளை எருக்கன், எருக்கன் செடி இருக்கு இல்லையா, பன்னெண்டு வருடங்கள் தண்ணியே இல்லாம வாழக்கூடிய சக்தி இருக்கு எருக்கன் செடிக்கு. அதுல இருக்கிற அந்த காய் இருக்கு இல்லையா, அதுவே வெடிச்சு அந்த பஞ்சு அப்படியே போய் போய் வேற இடத்துல விழுந்து அதுவே தன்னுடைய இனத்தை வளர்த்துக்கக்கூடிய சக்தி எருக்கனுக்கு உண்டு. எருக்கன்ல ரெண்டு இருக்கு, ஒண்ணு நீலம், ஒண்ணு வெள்ளை. இந்த நீலம் பொதுவா பயன்படுத்துறது, இந்த வெள்ளை என்றது விசேஷமா பயன்படுத்துறது. தாந்திரிகத்துல மிக முக்கியமானது வெள்ளை எருக்கன். வெள்ளை எருக்கனுடைய பட்டை, நாறு, வேறு, இலை எல்லாமே மருத்துவ குணம் கொண்டது. அதே நேரத்துல பூஜைக்கு உண்டானது. சிவனுடைய அம்சம் இருக்கு, சூரியனுடைய தன்மை உள்ளது இந்த வெள்ளை எருக்கனுடைய பூவுக்கு. சிவனுடைய பூஜையில எருக்கம் பூவை வச்சு பூஜை பண்ணும்போது சிவனுடைய அனுகிரகம் முழுசா கிடைக்கும். அது ஒரு விசேஷமான ஒரு விஷயம். அது மாத்திரம் இல்லாம இந்த வெள்ளை இருக்க அந்த நார் இருக்கு இல்லையா, அந்த நாரை எடுத்து காய வச்சு அந்த பஞ்சோடு சுத்தி திரியா போடுவாங்க. வெள்ளை எருக்கன் திரி ஒரு வீட்டில் எரிஞ்சா அந்த இடத்துல எப்பேற்பட்ட தீய சக்திகள் இருந்தாலும் விலகிடும். வெள்ளை எருக்கன் குச்சி இருக்கு இல்லையா, அந்த அந்த வேறு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த குச்சியை கொண்டு வந்து வீட்டுல தலைவாசல்ல கட்டி வைப்பாங்க. வீட்டுக்கு பாதுகாப்பு, தீய சக்திகள் உள்ள வராம இருக்கிறது. வெள்ளை எருக்கனுடைய வேர் இருக்கு இல்லையா, அதுல நல்ல பெரிய வேர், ஆழ்ந்து நல்ல வளர்ந்த வேரா எடுத்து அதுல விநாயகர் செய்வாங்க. அந்த வெள்ளை எருக்கனுடைய விநாயகர் வீட்டுல வச்சு முறைப்படி அதுக்கு கரெக்டா அந்த வேருக்கு அபிஷேகங்கள், பால் அபிஷேகம் பண்ணி நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பணம் கொட்டும். எல்லாரும் வெள்ளை எருக்கன் வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்க, ஆனா கும்பிடுறீங்களா? இதுதான் கேள்வி. யாரும் கும்பிடுறதில்ல, அதுக்கு அபிஷேகம் பண்றதில்ல. பால் அபிஷேகம் பண்ணி கும்பிடுறோம், சுத்தமான பசும்பால் வச்சு. அப்போ வீட்டுக்கு பணம் நிறைய வந்து சேரும். அந்த காலத்துல அக்னி புராணத்துல இந்த விஷயம் போட்டிருக்கு. அக்னி புராணத்துல ராஜாக்கள் போருக்கு போகும்போது அந்த எருக்கன் இருக்கு, அந்த எருக்கன்ல மாலை செஞ்சு போட்டுட்டு போவாங்க. ஏன்னா வெள்ளை எருக்கன் மாலை போட்டு போனா வெற்றி அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. அந்த ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியது இந்த எருக்கம் பூ, எருக்கம் மாலை, எருக்கம் இலை. ஓகேங்களா? இது எல்லாமே நிறைய விஷயங்கள் இருக்கு இதுல. அதே போல இந்த சூரியனுடைய அந்த இது ரதசப்தி முறையில் அப்போ வெள்ளை எருக்கனுடைய இலை மிக விசேஷமா எடுத்துக்கப்படும். அந்த இருக்கக்கூடிய இலைகள் அது மிக முக்கியம். ஓகேங்களா? அதே போல அஷ்ட பூக்கள் சொல்லுவாங்க, எட்டு விதமான பூக்கள் சிவ வழிபாடு முக்கியம். அதுல முதன்மையானது என்ன? வெள்ளை எருக்கனுடைய பூ. அவ்வளோ விசேஷமான இந்த பூவுடைய வேர் முறைப்படி காப்பு கட்டி எடுத்து கொண்டு வர்றது ரொம்ப விசேஷம். எல்லாருக்கும் காப்பு கட்டி எடுக்குது இப்போதைக்கு பாசிபிள் ரொம்ப கம்மி. ஆனால் என்ன பண்றீங்கன்னா, ஒரு செடி வெள்ளை இருக்க செடி பார்த்தீங்கன்னா அந்த செடியை கீழே இருக்கிற மண்ணை சுத்தப்படுத்திடுங்க, மஞ்சள் தண்ணியை வச்சு தெளிச்சிருங்க. ஓகேங்களா? தெளிச்சு அது வடக்க பார்க்கக்கூடிய போகக்கூடிய அந்த வேர் எங்கே இருக்கோ அதுக்கு மட்டும் நம்ம எடுத்து கும்பிட்டு, எப்போ ஏதாவது நான் தவறு செஞ்சதான் மன்னிச்சிருங்க எனக்கு கொடுங்கன்ட்டு கொஞ்சோண்டு அதுலேருந்து கையில் உடச்சி, அதை கத்தி வச்சு வெட்டாதீங்க, கொஞ்சோண்டு அப்படி லைட்டாக உடச்சி எடுத்துட்டு வந்து வீட்டில் வைங்க.
உங்க வீட்டில் எப்படி மாற்றங்கள் வருது பாருங்க. இந்த தோஷம் அந்த தோஷம் சொல்லுவாங்களே, அது எல்லா தோஷம் போய் இனி எல்லாம் சந்தோஷம் தான். வெள்ளை எருக்கனுக்கு அப்பேற்பட்ட ஒரு விசேஷம் இருக்கு. தாந்திரிகத்துல மிக முக்கியமான வேர்கள் வேர்ல வெள்ளை எருக்கன். அதாவது இந்த வசியம் மோகனம் அது இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அஷ்ட கர்மங்கள். அந்த அஷ்ட கர்மங்களுக்கும் ஒரு வேர் வேலை செய்யணும்னா அதுல வெள்ளை எருக்கன் மிக முக்கியமானது. அவ்வளவு விசேஷமான ஒரு வேர். உபயோகப்படுத்தி பாருங்க, பயன்படுத்தி பாருங்க. பாபா நகரத்துல உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.